அப்பா, இன்று முதல் நீதான் என் நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
தங்களுடைய அன்பால் இந்த மலர் மாலையை உனக்கு சூட்டுகிறேன். என்னுடைய மனதிலே ஒரு விருப்பம் இருக்கிறது அம்மா.
என்னப்பா?
அண்ணனுக்கு இந்த முடிசூட்டு விழா யாருடைய மூலமாக நடக்க வேண்டும் தெரியுமா?
யாருடைய மூலியமாக?
நாம் சந்தோஷமாக நம்முடைய நாடு நம் குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் இது அமைச்சர் அவர்கள்.
காரணம் யாரு? நீங்க தான். என்னது
சபாஷ்,
அமைச்சர் இல்லை என்றால் நம்முடைய நாடும் நாட்டு மக்களும் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்காதம்மா.
உண்மை
அவரா?
ஆமா, எதிர்நாட்டு மன்னர்கள் மனிதனுக்கு வரும் பொழுது
சரி
உண்மை.
இவர் வருகையை கண்டாலே போதும் தொலை தூரம் ஓடி விடுவார்கள். அந்த அளவிற்கு வீரம் பொருந்தியவர், விவேகம் உள்ளவர்.
யா, யா, யா.
ஆகினாலே இவருடைய திருக்கரத்தால் இந்த மணிமுடியை என்னுடைய மகனுக்கு நீங்கள் சூட்ட வேண்டும் அமைச்சரே.
அண்ணா, எப்படி இது?
உண்மைதான், என்னுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம்.
நீங்கள் இருக்கும்போது எனது கருத்தரா?
எங்களை பாதுகாப்பது படைத்தளவு நீங்க தானே, நீங்களே முடிக்கும்.
அப்படியா? ஆகட்டும் அண்ணா, நீங்கள் சொல்கிறாய், நான் செய்கிறேன்.
அமைச்சர் அவர்கள் பெற்றது அவர்களாக இருந்தாலும்
அந்த செல்வங்களை வளர்த்தது யார்?
வளர்த்தது நீதானே.
உங்கள் கடமை அல்லவா?
நான் தானே வளர்த்தேன்.
உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டு விழா.
ஏய், எனது திருக்கரத்தால் இந்த மணிமுடி சுட்டும் பொழுது இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பாரா.
உண்மைதான்.
ஆமாடா,
மாமன்னர் மாறன், மாமன்னர் மாறன்.
வாழ்க வாழ்க.
மகளே முத்தழகி, என்ன காரியம் செய்து விட்டாய் அம்மா?
முத்து
முடிசூட்டு நேரத்திலே மணிமுடியை தட்டி விடலாமா? எதற்காக தட்டி விட்டாய்?
போகிறதுங்களப்பா. யாருக்கு யார் மணிமுடி சுட்டுவது? கேவலம். யார் அவன்? அவன் எப்பேற்பட்டவன்?
எவன்
அவனுடைய கரத்தினால் என்னுடைய அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அதை நான் பார்த்துக் கொண்டிருப்பதா? என்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது தந்தையே.
மகளே முத்தழகை, இளக்கென்ற மனமரியாதை சொல்வார்கள். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாய். மணிமுகளும் அவர்கிட்ட
யாரு? கேவலம் ஒரு வேலைக்கார பையன் அவனுடைய அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா?
ஐயோ
முத்தழகி,
முடியாதுப்பா, முடியாது.
என்னம்மா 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 சொல்ல வர?
அப்பா, அவன் யாருப்பா? அவன் அவன் எப்பேற்பட்டவன்?
யாரு?
எவன்?
இந்த புறம்பு பையன்.
வேணாம் வேணாம், புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குறான். வேணாம் வேணாம்.
யாரு?
முத்தழகி, பெற்றதற்கு தான் நாங்கள் வளர்த்தது அவர்.
போயிருத்துக்கலாமா?
மறந்து விட்டாயா? எதிர்த்து பேசவே கூடாது. என் நாட்டு அமைச்சரம்மா.
யாரு அவனா?
சொல்லு சொல்லு, உனக்கு சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர், ஒரு வேலைக்கார பையன் அவன். ஏய், அவன் யார் அவன்?
எவன்?
அவன் எப்பேற்பட்டவன்?
வேண்டாம் இளவரசி,
என்ன வேண்டாம்? என்ன வேண்டாம்?
ஒரு அடக்கவே
என்ன வேண்டாம்? என்னடா வேண்டாம்? என்ன வேணாம்? போ, மூடி போ, போடான்றேன்.
முத்தழகி,
நல்லா எப்படி முழிக்கிற மாதிரி, ஆண்ட முழிக்கிற மாதிரி.
பந்து போட்டா கூட
இளவரசே, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்?
ஏய், சீ, வாய மூடு. போடுற வாய.
ஜாக்கிரதை, நான் வடக்க தேவை இல்லை என்றால் உன் தந்தை முகத்தை பார்க்கிறேன்.
அப்பா என்னப்பா அவன் அதிகமா பேசுறான்? இல்லைன்னா என்ன பண்ணுவ?
தளபதியாரி, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஜாக்கிரதை.
பொறுமை, பொறுமையா பொறுமை.
என்ன வார்த்தை உரையாடுகிற உன் மகன்?
என்னமா பொறுமை?
ஏதோ சிறியவள் தெரியாமல் பேசிவிடுகிறாய்.
இல்லவே அவளிடம்
ஒரு சின்ன பொண்ணு, பால் குடிக்க தெரியாத பொண்ணு, எங்களை பார்த்து வாய போலாம்.
ஐயா வச்சங்க
நம்ம
ஏய், இருப்பா இருப்பா இருப்பா, ஏப்பா
இருக்க கூடாது தெரிவித்தேன்.
உன் முகத்துக்காக பாக்குறேன்.
அவசரப்பட அவசரப்படாதப்பா.
நாங்க நினைத்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம். நாங்க ரைஸ் மில்லில் வேலை செய்கிறோம்.
தெரியாதவருக்கு. ஆமா
இவன் தவிடு பிடிக்கிறாலும் நான் நோய் தள்ளுறான்.
ஆமா, நான் தவிடு பிடிக்கிறேன் நானு மடையனே.
வானா இளவரசி
ஏ வாய முட்றா.
ஜாக்கிரதை.
டேய், வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய் இவன்.
பையா கேக்குறாள் அவன் கூட
மடையனே, நானா வேலைக்காரன். ஜாக்கிரதை சொன்னாங்க.
வேலைக்கார நாயா நாங்களா?
ஆமா, நீங்க தாண்டா.
சின்னம் கொண்ட சிங்கத்தை சிந்தி பார்க்காதே, உன் வாழ்க்கை சின்ன பின்னமாகிவிடும்.
யாரு? என் வாழ்க்கை.
சொல்றா பாடி மரபன் சொல்றாங்க.
டேய் போடா தூர பிளாஸ்டிக்.
மன்னா வேண்டாம் மன்னா, சொல் மன்னா.
டேய், அது மட்டுமா, நான் காலால் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
நானா வேலைக்காரனாய்.
என்னவோ வம்பு வைக்க போறான் தெரியல.
இனிமேல் நாம் இங்கிருந்தா நமக்கு மரியாதை கிடைக்காது.
அவமானம்
ஏய், இங்க பாருங்க. ஏய், இங்க வாங்க.
என்னப்பா லவ் பண்ணுங்கிறீங்க?
டேய் வாடா.
ஏய், நீ அமைதியாரு, உன் தந்தை அழைக்கட்டும்.
யாரு?
மன்னா
நீ அடுத்தால் வர மாட்டேன்.
ஏய் வா.
ஏய் போடி
மன்னா, நாங்க பார்த்து வளர்ந்த
டேய் வாடா.
போடி,
பொண்ணு உக்காந்தி
என்னடா ரொம்ப சொல்ற?
தந்தை அழைக்கட்டும் வருகிறேன்.
ஒண்ணுக்கு பெய்கிற அவளுக்கே அவ்வளவு தென விட்டுருக்குதுன்னா நின்னுக்கிற பெயரை எங்களுக்கு அம்மா தென விட்டுல இருக்கும். உன் முகத்துக்குத்தான் பார்க்க மகாராணி, உன் முகத்துக்காக
ஏய், வேற எந்த உதாரணமே கிடைக்கலையா உனக்கு?
என்னடா
ஏய் வாடா போலாம்.
வேற எந்த உதாரணமும் கிடைக்கலையா? கோவத்தான் என்ன சொல்றதுனே சொல்ல.
கோபம் வருத்துக்க.
அவன் கிட்ட வச்சுக்காதீங்கப்பா. அவன் கிட்ட இன்னும் அதிகமா பேசுவான். அவனை பேசவே விடக்கூடாது.
மகா மகாராணிக்காக
இதுக்கெல்லாம் காரணம் யாருமா? நீதாம்மா.
நான் கிடையாதுப்பா.
நீ ஏமா அதை தடுக்கிற?
நீங்க இருக்கும்போது அவன் யாரு மணிமுடி சுத்துவதற்கு? ஒரு வேலைக்கார பையன் அவன்.
என்னப்பா சொல்ல என்னப்பா சொல்ல வர?
டேய், ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
சொல்லுமா
அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்?
நெத்தியில திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்,
பிறகு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு எங்க விடுறோம்?
வாசற்படி வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் அவன்.
எவர் ஊமை தலைவலி அமுதாட்டம்
செருப்புக்கு சமமா? ஏய் யாராவன் அண்ணா, என்ன இது?
மகனே மாலா.
செருப்புக்கு சமமா?
ஐயா அபதையா அபதையா, பொறுமையா பொறுமையா பொறுமை.
என்ன வார்த்தை ஒரே இடத்துல?
உங்களுக்காக அல்ல, மகாராணி முகத்துக்காக.
ஏய் வேங்கடா புறப்படா போலாம்.
அப்பா அப்பா, தங்கை சொல்வது என்னப்பா இருக்கின்றது? இவன் யார்? ஒரு வேலைக்காரன் நாயப்பா.
நாங்க
இவன் வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன். இவன் கரத்தால் மணிமணி சூட்டுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
தகுதி இல்லையா?
வாய.
செத்துலாண்டா
இவன் கரத்தால் மணிமுடி சூட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன். உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டினால் என் நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்வேன்.
அண்ணா
இவன் கரத்தால் சூட்டினால் ஆட்சி செய்யவே மாட்டேன். அப்பா
செருப்பு அழகு, அவமானம், வெட்கம்.
மகனே மாறா,
அப்பா
நாங்கள் இருப்பதை விட செத்து
கோபம் வேண்டாம்.
சாவுடா டேய், சாவுடா போடா
செத்து விடுகிறோம், செத்து விடுகிறோம்.
அண்ணா ஓடி விடலாம். மன்னா, இனிமேல் இந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன். சென்று வருகிறேன்.
அமைச்சர் அவர்களே,
ஓட்டம் அவன்.
செருப்ப கைக்க மூச்சுல அடிச்சிருக்கலாம்,
ஏய் போட போட,
எங்க முகத்துல அடிச்சிருக்கலாம்.
இருமா, ஏமா அவசரப்படுற?
ஏய் போடா, ஏய் ஏய் மேல கை வச்சு
டேய் டேய் டேய்,
உன் முகத்துக்காக பாக்குறேன் நான்.
என்ன அங்க முகத்துக்காக பார்க்க போறியா மாவன?
தளபதியாரே, தவறு என்னுடையதுதான்.
அண்ணா
செங்கால் எடுத்து அவன் மண்டி பொழப்பா.
இருமா, அமைதியா இருமா. தவறு செய்தவன் ஆணை. என்னுடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அவர்கள் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று எண்ணத்தை தெரியாமலே தளபதியாகிய உங்களுடைய திருக்கரத்தால் என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டினால் சந்தோஷமாக இருக்கணும் நான் தான் முடிவெடுத்தேன்.
சைலன்ஸ்.
ஆனால் என்னுடைய பிள்ளைகளை பெற்றவர் நீங்கள், வளர்த்தவர் நீங்கள். எங்களை அவர் வளர்த்திருந்தாலும் பெற்றெடுத்த தன்னுடைய திருக்கரத்தால் மணிமுடி சூட்டினால்தான் என் அண்ணனுக்கு பெருமை.
ஏன் மன்னா, எங்களுக்கு தூட்ட அருகதை கிடையாதா? வீரம் இல்லையா? விவேகம் இல்லையா? இல்லை இல்லை, எங்களுக்கு ஆண்மைதான் இல்லையா?
இல்லடாலே வேலைக்கிற பையன் இருடா.
ஏய்
அனைத்தும் இருக்கிறதப்பா. ஆனால் என் மக்களுக்கு இதில் விருப்பமே இல்லை. ஆகையினாலே அவர்கள் தவறான வார்த்தைகள் பேசியிருந்தாலும் என் பொருட்டு அவர்களை மன்னித்து விடு தளபதியாரை, மன்னித்து விடு.
இருக்கட்டும்.
அப்பா
சிறுபிள்ளை பயமறியாமல் பேசிவிட்டாள் அவள்.
ஆடா சூடு சோரணம் இல்லாத
அவன்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கறீங்களே.
சரியம்மா, இருமா இருமா இருமா, மன்னிக்க தெரிந்தவன் மனுஷம்மா,
பார்த்தாயா, தந்தை எனக்கு கொடுக்க மரியாதை உனக்கு இல்லை ஜக்கானே.
வாடா, அடிச்சிட போற,
பார்த்துக்
மன்னிக்க தெரிந்தவன் மனுஷன்.
வாடா.
கொள்கிறேன் உன்னை.
ஆகினாலே என்னுடைய மகனுக்கு பேரன்புமிக்க சத்தியப்பிரிய நாட்டு மக்களை இன்று முதல் என்னிடத்தில் நான் ஆட்சியில் இருக்கும் பொழுது எப்படி என்னோடு அன்பாக ஆதரவாக இருந்தீர்களோ அதே போன்று என்னுடைய மகன் மாறன் இந்நாட்டிற்கு மன்னனாக வருகின்றார். அவருக்கு அன்பு காட்டுங்கள். என்னுடைய மகன் மாறன் இந்நாட்டு மன்னன் இளவரசர் வாழ்கை, இளவரசர் வாழ்கை,
கை தட்டாத.
இனிப்பு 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 குடுறா, இனிப்பு குடுறா,
இளவரசர் மகனே.
எல்லாம் கை தட்டுங்க.
அப்பா
இந்த செங்கோலை பிடித்து
ஏய்
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
ஆஹா, வெற்றெடுத்த கடமை முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது. இருந்தாலும்
எப்பொழுது நான் எங்கே போகிறேன்?
போறீங்களா?
நான் எங்கே போகிறேன்?
எங்கேயும் போவோம் நாங்க.
எங்கே தந்தையே?
எங்க மூன்றரை லட்சம்
நான் சந்தோஷமாக இருக்கிறது என்னுடைய மனம்.
அப்படியா?
இந்த சந்தோஷமான நேரத்திலே நான் காசி யாத்திரை போக போகிறேன்.
நேரத்திலே
காசிக்கு போகிறேன்.
காசி யாத்திரையா?
காசிக்கு யாத்திரையாக போகிறேன்.
நீங்க வரும் வரை மனைவியை நான் பார்த்திருக்கிறேன்.
என் உயிரை விட்டாலும் விடுவிட தவிர என் உயிரிடம் மேலான என் இல்லறத்து அரசியை விட மாட்டேன்.
கூட கூட்டம் போற.
பெரியவர் சொல்லுவாங்க, கல்யாணம்னாவே சனின்னு சொல்லுவாங்க. அந்த களி என்பது சனி. அந்த சனி பிடிச்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவ எனக்கு சனியும் தான். நானும் இட்டுன்னு போற வாடியம்மா போலாம்.
ஏய் ஏய்
மகனே மாறா,
அம்மா
ஏய்,
தந்தைக்கு பிறகு
டேய் என்ன அம்மா ரொம்ப டேய் மூடு பாய். என்ன பேசிக்கிறாங்க?
நீ எதுவுமே வாழ்க்கை
போடுறா
இதுக்குத்தான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க, யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வந்திருக்கணும்.
ஆ
ஐயோ நீ இல்லைன்னா எப்படி
உன்னை கூட்டி வந்து நடு வீட்டுல எங்க வச்சும் பாரு.
டேய்
எனக்கு அடிக்கடி வேலைலாம் கொடுக்குற நீ.
அம்மா புறப்படுங்கள் அம்மா.
மாறா,
அம்மா
என்ன கை வேலை தான் எனக்கு.
தந்தைக்கு பிறகு யார் பெற்றெடுத்த மகன் என்றால் இவர் பெற்றெடுத்த மகன் என்று உரைக்க வேண்டும்.
ஆ
அதை போன்று இந்த நாடு நகரம் மக்கள் அனைவரும் போற்ற வேண்டும்.
அப்படியாகட்டும் அம்மா.
வெற்றியோடு நலமோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறை என்பதை காணாமல் சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வரும்.
சென்று வாருங்கள் தாயே, புறப்படுங்கள் அப்பா, போயிட்டு வாங்கப்பா.
போயிட்டு வரோம்ப்பா.
மகளே முத்தழகி, அண்ணனுக்கு துணையாயிருமா?
போன் பண்ண
டேய் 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 போ அப்படி.
வரட்டுமா? வாடி.
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
அண்ணா,
இப்பொழுது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
கொடுத்த அவமானம்.
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
ஆகட்டும்மா.
இருந்தாலும் இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும் அண்ணா.
இருந்தாலும் ஆகட்டும் அம்மா, புறப்பட சென்று வா. அமைச்சரே, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாகவே இருக்க வேண்டும் இந்த ஆட்சி.
ஆகட்டும் ஆகட்டும்.
இருந்தாலும் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்றேன். என்னடா முறைக்கிற?
புறப்படு
வாடா அப்படி, வாடா அப்படி.
ஒண்ணும் இல்லப்பா.
என்ன மோசிக்கிற? என்ன
உன் தந்தை ஆண்டாரே நாடு, அதுவா நாடு.
நாடு நாடு
இதன் பிறகு நீங்கள் ஆளப்போகிறதா?
என்ன நாடு?
ஐயோ மொனியில பட்டுச்சு.
புறப்படுகின்ற சென்று ஓய்வு.
புறப்படுங்க. புறப்படு. அடகனே, என்ன சொன்னாமா? என்ன சொன்னாமா?
ஓடா ஓடி ஓடி ஊரா மூஞ்சி சேர ஓடிய அதுல அம்பகத்துல எழுநூறு ரூபாய் புடிச்சிருவாங்க. வச்சு
ஏன் எனது திருக்கரத்தால் மணி முடிச்சார தகுதி இல்லையா?
என்ன சொல் என்ன சொன்னான்னு கேட்கலையா?
என்ன சொன்னா?
தெரியலையா?
என்ன சொன்னாவன்? டேய், சொல்ல விட.
பாப்பா
எப்போ வந்தா? இப்பதான் போய் சொல்லக்கூடாது.
வேலை ஓட்டணுமா கம்முனு போய் படுத்தமான்னு இல்லாத.
ஏய், ஒரு ஒட்டச்சிறுவை என்ன பத்தி என்ன சொன்னவன்? என்ன சொன்னாவன்?
இல்ல கம்முனு இரு இரு.
என்ன சொன்னா?
ஒண்ணும் இல்ல, ரொம்ப எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கான் அவன்.
ஏய், வரப்போ நானா வேலைக்காரன்? நாய் நானா வேலைக்காரனே? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஒண்ணு
வேணாமா? புறப்படு. மடையனே. ஏய், விட மாட்டேன் அவர்களை. இந்த நாட்டில் அவரை வாழ விட மாட்டேன்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த விட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு தெரியும். சந்திக்கிறேன் அவர்களை.
அம்மா இளவரசி அம்மா,
ஐயோ இவ கசவத்தெல்லாம் போடுறடா.
சச்சி மலை மேல
ஏய்
அக்கா குஞ்சு வித்தா
இஞ்சி வித்த இஞ்சி வித்தன்னு சொல்லுடா.
ஐயோ மாங்கொத்து, மாங்கொத்து
மாங்கோத்தா எங்க சோறு கொடுத்து ஐயா?
வீட்டு வாசலுக்கு வெளியில சொல்லுவாங்க, அதை சொல்லி வச்சாங்க.
எல்லாம் காங்கிரீட் போட்டுக்கிறாங்க, சொல்ல முடியாது.
ஐயோ என்னால வலி தாங்க முடியலடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குதுடா.
எப்படியா முண்டை என்ன வலிக்குது?
ஐயோ டே மாங்கொத்து, எனக்கு அடி வயிறு விட்டு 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 வலிக்குதுடா.
கோழிக்கறி வாரி செனாரதன்னு சொன்ன கேட்டியா? துண்ணுட்டு வயிறு
இங்க பாருடா.
ஏய் சி, அவங்கிட்ட நம்ம காட்டுவேன்.
ஏ வந்துச்சுடா, வந்துச்சு வந்துச்சு, ஐயோ வந்துச்சுடா
என்னடா? ஏ வரலடா, ஏ வரலடா, ஏ வரலடா, ஏய் வரலடான்ற
வந்துச்சுடா. நீ ஒன்னா போய் பார்த்தாயா? அவளை மட்டும்
ஏய்
நீ வந்துச்சுன்றா அவன் வரலான்றா, நீ வந்துச்சுன்றா அவன் என்ன வந்துச்சுன்னா வரல.
உன்னை பொறுமையா
டேய், என்ன வந்துச்சு என்ன வரல?
அம்மா வந்துட்டாங்கன்ற.
வரலன்றா.
அவன்
ஏ வரலடா, அட உன் தாக்கா இருக்க வரலடான்ற.
வந்துட்டாங்கடா. உனக்கு எப்படி தெரியும்?
டேய்
நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேனா?
என்னத்தை பார்த்தா?
நான் பார்த்தா பார்த்தேன்.
ஐயோ
ஐயோ
அம்மா
இங்க பாருடா, என்னுடைய ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சு. நீ சொல்லுடி தேவி, தேவி சொல்லுடி.
அம்மா ரத்தம் ரத்தமா வருது.
ஆமாண்டா.
குச்சி அதெல்லாம் குத்திச்சா?
ஆ குச்சி குத்தல, மாடு கட்டுறதுக்கு கடப்பாறை நட்டு வச்சிருந்தாங்க, அது குத்திருச்சு. ஐயா போடு.
அழுவாதம்மா,
ஏண்டா இங்க ஓடி வாங்க, அம்மாக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
பையன் லோடு ஏத்துறதுக்கு வண்டி ரெடி பண்ணுவான்.
இப்படி வாடா. என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற?
வலிக்குதுன்னாங்கல்ல, தேய்ச்சி விட போனேன்.
அதனால நீ என்ன பண்ண போற? ஆ என்ன எங்க தேய்ச்சி விடுவ? போடா அப்படி.
அம்மா
ஏண்டா
ஏய் ஐயா
அம்மா செல்ல பொண்ணா என்ன இதுக்கு பாடுறா?
ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சுடா.
போறியா அவன் கூட போ.
ஏய் என்னதான் ஆச்சு?
ஏய்
என்ன
ஏண்டா
அப்படி ஒரிஜினல் மாதிரியே நடந்துருக்கு.
ஏய் அடிச்சேன்
பையன் இதுக்கு தான் கம்பெனிக்கு வந்தான் போல.
என்ன பண்ற? ஏய் என்னடா பண்ற?
இதுதான் திருத்தி ஏத்துனா.
என்ன பண்ண? என்ன பண்ண?
ஓ ஏய்
ஆ ஆ
மோட்டர் காயில் போயிட்டு
ஏண்டா அம்மா வந்திருக்கிறாங்க,
ஏய்
ஆ
வந்திருக்கிறாங்க,
இதான் வந்துடுச்சு தான் நானும் சொல்றேன்.
ஏய் அம்மா
பெரிய மனுஷா இருக்கிறாங்க.
படாலு குத்துலுவேன். அவங்க அண்ணனுக்கு ரெண்டு பேரும் இல்ல,
ஆ.
என்னப்பா? ஏய் என்ன புளிய
டேய்,
ஏண்டா அம்மாக்கு என்ன தெரியுமா? அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசுக்குன்னு வந்துட்டாங்களா
வயசுக்கு வரல, வாரின்னு வந்திருக்கிறாங்க. கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறாங்கடா.
அப்படின்னா?
வீட்டுக்கு தூரம்.
அல்ல
என்ன நடக்குதுங்க?
அம்மா எப்படி எப்படி அம்மா சக்கரவள்ளி சொல்லக்கூடாது,
முந்தா நாள் வானோ தூரல் போடும் நேரம்
அது எப்படி எப்படி
ஊதா பூவை போலே நீயும் உட்கார்ந்தாயி ஓரம். அது எப்படி எப்படி நீ
அது
சமைச்சது எப்படி எப்படி எப்படி
சமைச்சது எப்படி அப்படி
கன்னி பருவனைக்கு மங்கை பருவம் வந்திருக்கிறாங்க.
கன்னிமா கோயில பொங்க வைக்கிறாங்களா?
ஆமா,
சீக்கிரம் போய் சொல்லுடா, அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லு. சீக்கிரம் ஓடி வாடி.
ஐயா
எங்கடா என் தங்கச்சி?
நான் என்னத்த செணருவேன்.
கனாரு மூணு முட்டை, நாலு முட்டை, நாலு முட்டை வச்சுனா என் தங்கச்சி எங்கடா?
உன் தங்கச்சி மலர் வனத்துல ஐயோ எம்மா எம்மா ஐயோ எம்மா எம்மா.
மலர் வனத்துல. என்னடா ஆச்சு பாவி? விடு விடு விடுறா விடு. எங்க என் தங்கச்சி?
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி,
வாப்பா, ஏந்திரு வா. நேரம் எங்க தாருமா பார்த்து வாப்பா.
தங்கச்சி,
ஏந்திரு வாம்மா. எங்கடா என் தங்கச்சி? எங்க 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 எங்கடா என் தங்கச்சி?
அவனுக்கு தான் தெரியும்.
டேய்
எங்கடா என் தங்கச்சி? எங்கடா பாவி?
அன்பு தங்கை,
அன்பு தங்கை, ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை.
ஐயோ அம்மா தங்கச்சி
என்னடா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு உனக்கு? எங்க என் தங்கச்சி? எங்க எங்க எங்கடா என் தங்கச்சி? எங்க எங்கடா எங்க? உள்ள தேடி பாக்குறானா? எங்கடா என் தங்கச்சி?
மணியே மணியின் ஒளிய
வாடா வாடா இப்படி, வாடா இப்படி.
ஐயா அடிச்ச ஆட்டியே
எங்கடா என் தங்கச்சி? அடா பாவி, எங்கடா? செப்புடா செப்புடா.
நாயா சப்பம்
வீந்து முழுங்க. எங்க என் தங்கச்சி எங்க? டேய் நீ தான் செப்புடா.
நான் என்னது சாப்பிடா?
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. அடடா அவன் திரும்ப ஏந்திரா ஏந்திரா
பையன் பொம்பளை என்ன அங்கெல்லாம் தடி பாக்குறேன்.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
பொம்பளை வேஷக்கார கூட சேராதரான்னு
எங்க என் தங்கச்சி எங்க?
அவனுக்கு தான் தெரியும், அவனை கூப்பிட்டு கேளு.
அப்ப நீ ஆயுடா, நீ ஏன்டா ஆயுடா?
வழக்கு
நீ ஆயுடா, நீ ஆயுடா.
செத்துட வேண்டாம். நானா இருந்தா
டேய் எங்கடா என் தங்கச்சி? சொல்லுடா, சொல்லு சொல்லு சொல்லுடா சொல்லுடா
அடிச்சுக்கினே இந்த நான் தொலைப்பனா சொல்லுங்க. நான்
சொல்லு. எங்கடா என் தங்கச்சி?
ஐயா
ஆ
ஐயோ தங்கச்சி,
சொல்லுடா.
உங்க அன்பு தங்கை
அன்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை, பத்து தங்கை, சொல்லுடா. டேய் சொல்லுடா.
ஐயோயோன்றானா அவனுக்கு தான் தெரியும். அவனுக்கு
என் மாமனை இப்ப என் தங்கச்சி எங்க சொல்லு.
இது நல்லா திருச்சி வச்சா
அவ்வளவுதான்.
அச்சாரமா தாங்கல நீ.
இதோட நரம்பு.
முனையில் தான் பட்டு
என்ன மனையில?
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. ஏய் வேற எதுவும் கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏய் ஏய் ஓனா தண்டா எனக்கு நான் பார்த்தேன்.
ஏய் சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லு சொல்லு.
ஐயா மலர் வடச்சோலையிலே உன் தங்கை முத்தழகி
மலர்வன சோலையிலே என் தங்கை முத்தழகு என்னடா ஆச்சு?
வந்ததுல இருந்து அந்த ஐயோ ஐயோ தான் சொல்றாங்க தவிர
வேற எதுவும் சொல்லாம
ஐயோயோ
சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லுடா, சொல்லு. என்ன அது பண்ணாது? என்ன பண்ணாடா அது போட்டு அமுக்குற?
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஒரு அன்னதானம் போட்டுக்காங்க சாப்பிடணும். நான்
என்ன சாப்பிடுறான்? ஏந்திர, என்ன சாப்பிடுறான்? ஏந்திரா. என்ன என்ன ஆ, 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 அது வாய் தான்.
கரை
எங்கடா என் தங்கச்சி மலர்வன சோலையில் என்ன ஆச்சு?
மலர் வனச்சோலையில் தோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது துரியோதனா,
மலர்வன சோலையிலே தோழி பெண்களுடன் விளையாட பொழுது யார்
கேட்டு வாங்குற ஆள் யாருன்னா அவன் ஒரு ஆளுதான்.
சொல்லுடா?
ஐயோ ரத்தமா!
ஐயோ, ரத்தம் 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 என்ன ரத்தம்?
நான் தான் போல இது கேட்டு வாங்குற ஆளு.
என்ன அடிபடிச்சடா பாவி?
இல்லைங்க, அடிபட்டா கூட பரவாயில்லையே.
ஆ, வேற என்னாச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ என்ன
தூக்கி வளர்த்த அருமத்தங்
அவனுக்கு பாடு கைது. என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஒன்னே ஆகலைங்க.
ஆ, மலர்வன சோலையிலே தோழி பெண்களுடன் விளையாட பொழுது
மலர் வனச்சோலையில் தோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது கேட்டாயோ செய்தி ராவணா.
ராமாயணமா இது? என் மகன ராவணா துரியோதனா சொல்லுடா.
நாய் வர கொள்ளுது, நாளைக்கு சொல்றேன்.
ஏய் சொல்லுங்க.
உங்க
ஐயோ தங்கச்சி நாய் செஞ்சாலும் நாய் குலைக்குது. ஐயோ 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 நாய் தங்கச்சி நாய் கச்சிச்சுப்பா.
தங்கச்சி நாய் கத்திச்சு.
வாடா இப்படி வாடா, வாடா இப்படி வாடா.
மலர் வனச்சோலையில் விளையாடும் பொழுது உன் தங்க வயசுக்கு வட்டான்.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, வாங்க வாங்க, போ போ.
Good morning sir.
அமைச்சரே, கேள்விப்பட்டீர்களா? என் தங்கை கன்னி பருவன் இங்கே மங்கை பருவ அடைந்து விட்டால் என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
கேள்விப்பட்டேன்.
அதனால் என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அத்தனை ஏற்பாடும் நானே செய்து கொடுக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்ட விழா சீரம் சிறப்போடு செய்துவிட வேண்டும்.
சிறப்போடு இருக்கணும்.
யார் தலைமையில் நடக்க வேண்டும்?
அமைச்சர் தலைமையில்.
நல்லடா,
அதற்காகத்தான் அமைச்சர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா அமைச்சரை? நான் புறப்படுகின்றேன்.
புறப்படுங்கள் புறப்படுங்கள் புறப்படுங்கள்.